இந்திய சுதந்திர இயக்கத்தில் கிறிஸ்தவர்களின் பங்கு பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போனாலும், இந்தியாவின் சுதந்திர இயக்கத்தில் கிறிஸ்தவர்கள் குறிப்பிடத்தக்க பங்கை வகித்தனர். அவர்களின் பங்களிப்புகள் கல்வி, சமூக சீர்திருத்தம், பத்திரிகை மற்றும் நேரடி அரசியல் நடவடிக்கை மூலம் வந்தன. முதலில், சமூக சீர்திருத்தம் மற்றும் கல்வி துறையில் கிறிஸ்தவர்களின் பங்களிப்பை கவனிப்போம். வில்லியம் கேரி மற்றும் அலெக்சாண்டர் டஃப் போன்ற கிறிஸ்தவ மிஷனரிகள் செராம்பூர் கல்லூரி மற்றும் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரி போன்ற இந்தியா முழுவதும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை அமைத்தனர். இந்த நிறுவனங்கள் சுதந்திர இயக்கத்தின் பல தலைவர்களுக்கு கல்வி கற்பித்தன. கூடுதலாக, மிஷனரிகள் ஓரங்கட்டப்பட்ட சமூகங்களை தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் பெண்களை அதிகாரம் அளிக்க உதவியது, அவர்களுக்கு சமத்துவம் மற்றும் சுயராஜ்யத்திற்காக வாதிடுவதற்கான கருவிகளை வழங்கினர். அடுத்து, சுதந்திர இயக்கத்தில் கிறிஸ்தவ தலைவர்களைப் பற்றி பேசலாம். தீனபந்து என்று அழைக்கப்படும் சி எஃப் ஆண்ட்ரூஸ் போன்ற முக்கிய நபர்கள் காந்தியுடன் நெருக்கமாக பணியாற்றி இந்தியாவின் சுதந்திரத்தை ஆதரித்தனர். பிஷப் பி எஸ் அசாரியா தேசியவாத காரணங்களை ஆதரித்த அதே வேளையில் இந்திய கிறிஸ்தவர்களின் உரிமைகளுக்காகவும் வாதிட்டார். அன்னை பெசன்ட் ஒரு தியோசாபிஸ்ட் என்றாலும் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவராக தனது செல்வாக்கையும் ஆர்வத்தையும் கொண்டு வந்தார். கிறிஸ்தவ தலைவர்களும் பத்திரிகை மற்றும் நீதித்துறைகளில் முக்கிய பங்கு வகித்தனர். தி கிறிஸ்டியன் பேட்ரியாட் மற்றும் தி மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி இதழ் போன்ற வெளியீடுகள் சமூக மற்றும் அரசியல் பிரச்சினைகளைப் பற்றி விவாதிப்பதற்கான தளங்களாக மாறின. மேலும் பால கங்காதர திலகருடன் இணைந்து பணியாற்றி சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்ற முழக்கத்தை பிரபலப்படுத்திய கிறிஸ்தவ தேசியவாதியான ஜோசப் பாப்டிஸ்டாவை மறந்துவிடக் கூடாது. பல இந்திய கிறிஸ்தவர்கள் காந்தியின் வன்முறையற்ற இயக்கங்களில் பங்கேற்றனர். இதில் போராட்டங்கள், புறக்கணிப்புகள் மற்றும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவை அடங்கும். அவர்களின் முயற்சிகள் சுதந்திரத்திற்காக போராடும் சமூகங்களின் பகுதியாகும். ஆனால் அது எல்லாம் நேரடியானது அல்ல. சில ஐரோப்பிய மிஷனரிகள் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடனான தங்கள் உறவுகள் காரணமாக சுதந்திரத்தை வெளிப்படையாக ஆதரிப்பதில் எச்சரிக்கையாக இருந்தனர். இருப்பினும், இந்திய கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் தேசியவாத அபிலாஷைகளுடன் இணைந்தனர். அவர்களின் சமூகம் பெரிய இந்திய தேசத்தின் ஒரு பகுதியாக காணப்படுவதை உறுதி செய்தனர். இறுதியில், கல்வி, சமூக சீர்திருத்தம் மற்றும் அகிம்சை எதிர்ப்பு ஆகியவற்றில் கிறிஸ்தவ சமூகத்தின் முக்கியத்துவம் அவர்களை இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக மாற்றியது. அவர்களின் மரபு அந்த வரலாற்று பயணத்தின் துணியில் பின்னிப் பிணைந்துள்ளது.